எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரும் என்பது உண்மைதான். ஆனால் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழவும் முடியாது. ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ ஆசைப்படவில்லை. ஆனால் பிறர் சபிக்காத அளவிற்கு நாம் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். பிறரின் சாபங்கள் எங்களை வாழ விடாது. அது மாத்திரமல்ல, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொண்டு நடத்தவும் முடியாது. எனவே பிறர் சபிக்காத அளவுக்கு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவன் பார்த்ததில்லை. ஆனால் இருப்பவனுக்கு எல்லாம் இருக்கும். எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் இருக்கும். தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நீங்கள் யார் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை புரிந்து கொள்ளுங்கள்.